வயசு ஆகை போச்சு போச்சு வாக்கை நினைத்தீரே தகப்பனாக மாற்றினே வாக்கை நினைத்தீரே தாயாக மாற்றினே சொல்லலாமே அது நினைச்சுதான் நாம் பாடு

மகளை கத்த சொல்கிறா உன் கட்டுகளை அறுக்க அவர் விலைமை உடையவராய் இருக்கிறாரு நீ விசுவாசிக்கும்பொழுது உன் அட்டி வயிறு இறங்கி இருக்கிற காரியம் அந்த அட்டி வயிறு வலியை கொடுக்கிற அந்த விலை ஆவி நாவி உன்னை விட்டு நீங்க படி ஒரு வருஷத்தில் ஆவி போராடுகிற ஆவி சபைக்கு விரோதமா எழும்புகிறது மண்டலத்தின் ஆவி கலையில் உரிய தோகமான யாந்தளபா ஷங்கரி யாந்தளபா கதை சபையை நடத்த விடாதபடி போராடுகிற ஆவியை கட்ட முடியும்